அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக தேசிய மகளிர் ஆணைய குழுவினரிடம் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால், சென்னை காவல் ஆணையர் அருண் மற்றும் உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். சென்னை சேப்பாக்கம் அரசினர் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்த தேசிய மகளிர் ஆணைய உண்மை கண்டறியும் குழுவினரை டிஜிபி சங்கர் ஜிவால், சென்னை காவல் ஆணையர் அருண், உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஆகியோர் சந்தித்து வழக்கு தொடர்பாகவும் எஃப்ஐஆர் வெளியானது பற்றியும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விளக்கம் அளித்தனர். மேலும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரியிடமும் வழக்கு தொடர்பான முழு விவரங்களையும் மாணவியின் எஃப்ஐஆர் வெளியானது தொடர்பாகவும் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். காவல்துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டறிந்த தேசிய மகளிர் ஆணைய குழு இரண்டாம் நாளாக இன்றும் விசாரணை நடத்தவுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையத்தால் அமைக்கப்பட்ட உண்மை கண்டறியும் குழு ஆய்வு அறிக்கையை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியிடம் சமர்ப்பித்தது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதை தாமாக முன்வந்து விசாரித்த தேசிய மகளிர் ஆணையம் உண்மை கண்டறியும் குழுவை அமைத்தது. அக்குழு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை புகார் தொடர்பாக விசாரித்து ஆய்வு அறிக்கையை ஆளுநர் ஆர் என் ரவியிடம் சமர்ப்பித்தது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குழு உறுப்பினர் மம்தா குமாரி விசாரணையின் நிலை அறிக்கையை ஆளுநரிடம் சமர்ப்பித்ததாகவும் தேசிய மகளிர் ஆணையத்திடமும் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் காவல்துறை தரப்பிலும் சில குளறுபடிகள் நிகழ்ந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
Discuss between governor, ma'am.
हाँ?
What is the discuss between governor?
मैंने जो पाया मैंने जो पाया यूनिवर्सिटी की कमी, पुलिस की कमी, व्यवस्था की कमी, उसको मैंने गवर्नर के पास रखा है। ठीक है ना? और बोलो, क्या बोलना है?
Okay, ma'am. What about the Anna University investigation, ma'am? Today, today's investigation.
Ma'am, everything is fine over there in Anna University, ma'am. In your investigation, how do you feel on it, ma'am?
University की तो गलती है, पुलिस की गलती है, व्यवस्था की गलती है, तो सारे चीजों को रिपोर्ट हम लोग ले जाके जमा करेंगे, उसका रिपोर्ट बनाएंगे, फिर आयोग को देंगे, आयोग के द्वारा भारत सरकार को देंगे और आयोग को देंगे, इसमें जाएगा। ठीक है ना?